Welcome to Vj Aksha Vlogs.
எதிர்பார்ப்பு தகர்ந்தது அப்படின்னு சொல்லலாம். யாருக்குன்னு சொன்னா வாகனம் வாங்க இருக்கிறவங்களுக்கு. வாகனம் வாங்க இருக்கிறவங்க இந்த வருஷத்துல வாகனங்கள் விலை குறையும், டாக்ஸ் குறையும், வரி குறையும் இந்த மாதிரி எதிர்பார்த்திருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. அதாவது இந்த டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் மேலதிக வரி விதிக்கப்படுவதான வாகனங்களுக்கு இந்த ஐம்பது சதவீத வரி அப்படியே தான் இருக்க போது, அதுல எந்த குறைபாடும் இருக்காது. இது எந்தெந்த வாகனங்களுக்குன்னு சொன்னா இறக்குமதியாகின்ற ரீகண்டிஷன் வாகனங்கள், அதோடு மீள் அதாவது மோடிஃபை பண்ணப்பட்ட வாகனங்கள், இது எல்லாத்துக்குமே இந்த ஐம்பது சதவீத வரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தான் இது தொடர்பாக தீர்மானிக்கப்படும். ஏற்கனவே வெளியிட்டப்பட பத்திர வர்த்தமானி தான். இந்த வர்த்தமானி அடிப்படையில இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. எனவே வாகனம் வாங்க இருந்தவங்க என்ன செய்ய போறீங்க? தேவைக்கேற்ற மாதிரி வாகனம் வாங்க தான் போறாங்க, அதுல மாற்றம் இல்லை. லட்சக்கணக்கான வாகனங்கள் இறக்குமதியாக அதுல குறைபாடு இல்லை. ஆனா நிறைய பேர் காத்திருந்தாங்க. கொஞ்ச நாள்ல பிப்ரவரிக்கு பிறகு வாகன இறக்குமதியில ஒரு சின்ன குறைவு ஏற்படும், அதாவது வரியில குறைவு ஏற்படும் வச்சிருந்தாங்க. அது நடக்கல. வை இன்னொரு முக்கியமான விஷயம், இது ஒரு மிக மிக முக்கியமான விஷயம், நீங்க கவனத்துல எடுக்க வேண்டிய ஒரு விஷயம், ஏமாந்துடாதீங்க, போய் சிக்கிறாதீங்க. அதாவது கனடாவுல இந்த வருஷம் நடக்க போற அதாவது ஃபீஃபா உலகக்கிண்ண கால்பந்தாட்ட போட்டிகள் நடக்க போகும். இந்த கால்பந்தாட்ட போட்டிக்காக செல்வதற்காக ஃபீஃபா அந்த அதாவது போட்டிகளை பாக்குறதுக்காக ஒரு விசா, கனடா விசா இருக்கு அப்படின்னு சொல்லி இப்பொழுது ஒரு பெரிய மோசடி நடந்து கொண்டிருப்பதா சொல்றாங்க. கனடா மற்றும் கனடா தூதரகங்களை பற்றி விசாரிச்சு பார்க்கும்போது ஃபீஃபாவுக்குன்னு சொல்லி அங்க பார்க்க போறதுக்குன்னு சொல்லி எந்த விதமான விசா நடைமுறையும் இல்லை. இது பொய்யான ஒரு தகவல் வந்து மக்கள் மத்தியில பரவப்பட்டிருக்கு. இதனால பலர் ஏமாந்து போறாங்க, காசு கொடுத்து ஏமாறுறாங்க. எனவே இப்படி ஒரு விசா நடைமுறையே இல்லை அப்படின்றத உறுதிப்படுத்திருக்காங்க. நீங்க இந்த உலகக்கிண்ண போட்டிகளை பார்க்க போறதுக்கு ஃபீஃபா கனடாவில் நடக்க போற இந்த கால்பந்தாட்ட போட்டிகளை பார்க்க போறதா இருந்தா சுற்றுலா விசா மூலமாக நீங்க செல்லலாம். சுற்றுலா விசாவை நீங்க வந்து நேரடியாகவே நீங்க அப்ளை பண்ணலாம். அதாவது இடிஏ விசான்னு சொல்லி இருக்கு, எலக்ட்ரானிக் விசா. இந்த விசா மூலமாக கூட நீங்க போகலாம். இதுல பலதரப்பட்ட நிபந்தனைகள் இருக்கு. எனவே இதால போய் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்படி போறாங்க டூரிஸ்ட் விசா மட்டும் தான் இருக்கு, அதாவது இடிஏ விசா. இந்த ஃபீஃபாவுக்கு தனியான விசா நாங்க அறிமுகம் செய்யல, அப்படி ஒரு விசா நான் கொடுக்கல, நீங்க அப்படியெல்லாம் ஏமாந்துடாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. எனவே இந்த விசா டூரிஸ்ட் விசாவால போறவங்க வேலை செய்ய முடியாது, தங்க முடியாது எங்கேயுமே, அரபு வீட்லயும் நீண்ட காலத்துக்கு ஆஹ் இந்த மாதிரி பல நிபந்தனைகள் அடிப்படையில இந்த விசா தராங்க. எனவே ஃபீஃபாவுக்குன்னு சொல்லி விசா தாரம் யாராவது சுவாமி ஏமாத்தினா ஏமாந்துடாதீங்க, அது பொய்யான விசா. அமைச்சர் பிமல் ரத்நாயகா இன்றைய நாள்லையும் ஒரு பெரிய ஒரு விஷயத்தை தூக்கி போட்டிருக்காரு. அது பல இடங்கள்ல வெடிச்சு சிதறது. இப்ப அதாவது இப்ப போதைப் பொருள் பாவனை செய்து அதாவது பேருந்துகளை ஓட்டுற சாரதிகள் கண்டறியப்படுறாங்க. அதையும் தாண்டி என்னதான் சாரதிகளை அவங்க க பருவம் செய்து கண்டுபிடிச்சாலும் ஆஹ் மஸ் ஓனர்மார்களுக்கு, அதாவது உரிமையாளர்களுக்கு தெரியும் அவங்க வந்து போதைப் பொருள் பாவனை செய்யற ஒருவர் தான் தெரியும். அப்படி தெரிஞ்சு கொண்டு ஆஹ் பேருந்தை ஓட கொடுத்தால், அப்படி சிக்கல் பட்டு பரிசோதனையில மாட்டுப்பட்டா பேருந்து அனுமதி பத்திரம், அதாவது ரூட் பெர்மிட் ரத்து செய்யப்படுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காரு. எனவே இந்த விஷயம் வந்து பஸ் சாரதிகள் பக்கமாக இருந்து இப்பொழுது பஸ் உரிமையாளர் பக்கமாகவும் சங்கம் பக்கமாகவும் பெரிய ஒரு வெடிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நாங்க எப்படி அவர் போதைப்பொருள் பாவனை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது, இதெல்லாம் எந்த அளவுக்கு நியாயம் அப்படின்ற மாதிரி பெரிய கேள்விகள் கேட்கப்படுது. எனவே இந்த விஷயம் பார்க்கக்கூடியதாக இருக்கு. நல்ல விஷயம்தான், ஆனா இதை எப்படி கொண்டு போய் நடத்துறது அப்படின்றத கேட்கறாங்க. அதுக்கு என்ன பதில் அரசாங்கம் சொல்ல போகுதுன்னு தெரியாது. இதோட இன்னும் ஒரு நல்ல ஒரு சட்டம் மூலம் வந்து கொண்டு வரப்பட்டவை யாருக்குன்னு சொன்னா, வாடகைக்கு இருக்கிறவங்களுக்கு அவங்களை காப்பாத்துறதுக்கு அல்லது அவங்களுக்கு ஒரு நியாயத்தை பெற்றுக் கொடுப்பதற்காக ஒரு நடைமுறை சட்டம் மூலத்துல ஒரு சிறிய திருத்தம் கொண்டு வந்தாங்க இந்த வாடகை சட்டத்துல. அது வந்து இப்பொழுது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. காரணம், இது மீள் பரிசீலனை செய்யறதுக்கு அரசாங்கம் முடிவு செஞ்சிருக்கா சொல்லியிருக்காங்க. இன்றைய நாள்ல சட்டமா அதிபர் உயர்நீதிமன்றத்தில் அதை சொல்லியிருக்காரு. காரணம், இதை சவாலுக்கு உட்படுத்துற மாதிரி ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கின் அடிப்படையில இந்த அறிவித்தல் வழங்கப்பட்டிருக்கு. எனவே இதையும் பரிசீலனை செஞ்சுதான் நடைமுறைப்படுத்த போறாங்க. அது வந்து வாடகைக்கு இருக்கிறவங்களை பாதுகாக்கிறதுக்கும் அவங்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுக்கறதுக்காக தான் அந்த ஒரு சிறிய அளவான ஒரு மாற்றம் கொண்டு வரப்பட்டது. இதற்கும் பெரிய எதிர்ப்பு வந்து இப்ப அதுவும் பரிசோதனைக்கு போயிருக்கு. எனவே இந்த விஷயம் இந்த நாள்ல மிக மிக முக்கியமான ஒரு செய்தியா இருக்கு. வருகின்ற பதினாலாம் தேதி முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு அழைத்து ஒரு கடிதம் அனுப்பப்பட்டிருப்பதாக சிங்கள ஊடகம் ஒன்றுல செய்தியை பார்த்தேன். இது அவங்கள பக்கமாக இன்னும் உறுதிப்படுத்தப்படல. இந்த விடயம் பெரிய அளவா கொஞ்சம் பேசப்படுது. ஹெக்ஸ் தளம் பக்கமாக அதிகமாக பேசப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தது.